அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான வீடியோ பதிவில் பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு சுவாரஸ்யமான பயனுள்ள ஆன்மீக தகவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கார்த்திகை மாதம் பிறந்திருக்குங்க. இந்த கார்த்திகை மாதம் அப்படின்னு சொன்னாலே சபரிமலை சுவாமி ஐயப்பன் ச சன்னதி தான் நமக்கு ஞாபகம் வரும். அந்த இறைவன் தான் முதல்ல நமக்கு நினைவுக்கு வரக்கூடிய ஒரு மாதம் அப்படின்னு சொன்னாலே அது கார்த்திகை மாதம் அப்படின்னு சொல்லலாம். இந்த பதிவில் சபரிமலை சுவாமி ஐயப்பன் கோவிலுடைய வரலாறு, சிறப்புகள், அதை விட குறிப்பாக பார்த்தோம் அப்படின்னா சபரிமலை ஐயப்ப சுவாமி நடை சாத்தப்பட்டதுக்கு பிறகு அங்கு என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் நடக்கிறது, என்ன மாதிரியான அதிர்ச்சியூட்டக்கூடிய பல பரபரப்பான சுவாரஸ்யமான நிகழ்வுகள்லாம் அரங்கேறுகிறது அப்படிங்கிறத பற்றின முழு தகவலையும் இன்னைக்கு வீடியோவில் நாம் தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஐயப்பன் கோவிலில் பதினெட்டு படிகளுக்கு மேலே தத்துவமசி அப்படின்ற மகா வாக்கியம் எழுதப்பட்டிருக்குங்க. இதை வந்து தத்துவம் அசி என பிரித்து படிக்க வேண்டும். நீ எதை தேடி வந்தாயோ அது உன்னிடமே உள்ளது என்பதை தான் இதனுடைய பொருள். ஐயப்பன் என்ற சொல்லுக்கு நான் உனக்குள் இருக்கிறேன் என்பது தாங்க பொருள். கேரள மாநிலத்தில் மேற்கு தொடர்ச்சி மலை தொகுப்புகளில் அமைந்திருக்க சபரிமலை ஐயப்பன் கோவில் கிட்டத்தட்ட நானூற்று அறுபத்தி எட்டு மீட்டர், அதாவது ஆயிரத்து ஐநூற்றி முப்பத்தி ஐந்து அடி உயரத்தில் இருக்கு. மூலவர் ஐயப்ப சுவாமியின் சிலை புராதன காலத்தில் ஒன்பது விதமான பாஷணங்களை கொண்டு உருவாக்கப்பட்ட நவபாஷண சிலையில இருந்தது அப்படின்னும், மரகதக்கல் கொண்டு செய்யப்பட்ட சிலை அப்படின்னும் இருவேறு கருத்துக்களும் இருக்குங்க. தண்டகாருண்ய வனத்து மகரிஷிகளின் ஆணவத்தை போக்கி அவர்களை நல்வழிப்படுத்துவதற்காக சிவபெருமான் பிச்சாண்டனராகவும் நாராயணர் மோகினியாகவும் அவதாரம் எடுத்தாங்க. அதே சமயம் பிரம்மதேவரை நோக்கி தவம் இருந்த மகிஷி என்ற அரக்கி சிவ விஷ்ணு ஐக்கியத்தில் சக்தியில் உருவான குழந்தையால் மட்டுமே தனக்கு மரணம் ஏற்பட வேண்டும் அப்படிங்கிற வரம் பெற்றிருந்தாங்க. வரம் கிடைச்சதும் தேவர்களையும் மனிதர்களையும் துன்புறுத்த தொட தொடங்கினாங்க. இதற்கிடையில சிவ விஷ்ணுவிடமிருந்து வெளிப்பட்ட ஜோதியில இருந்து ஆனந்தமயமாக தோன்றிய குழந்தை கழுத்துல மணியுடன் பம்பா நதிகரையில உதித்தது. அப்போது காட்டுக்கு வேட்டைக்கு வந்த பந்தள மன்னன் குழந்தை இல்லாத தனக்கு கிடைத்த வரமாக நினைத்து குழந்தையை எடுத்து சென்று வளர்த்தாரு. கண்டத்தில், அதாவது கழுத்துல மணியுடன் பிறந்த குழந்தை அப்படிங்கிறதுனால மணிகண்டன் அப்படிங்கிற பெயர் சூட்டி வளர்த்தாரு. பகவான் வருகையின் பலனாக பந்தள ராஜாவின் மனைவியும் கருவுற்று ஆண் குழந்தையை பெற்றெடுத்தாங்க. பந்தள மன்னன் மணிகண்டனுக்கு முடிசூட நினைத்தாரு. இதனால மணிகண்டனை ஒழித்து கட்ட எண்ணிய ராணியும் அமைச்சரும் பல சதி வேலைகளையும் செய்திருந்தாங்க. ராணிக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய நோயை போக்க புலிப்பால் கொண்டு வர வேண்டும் அப்படின்னு மணிகண்டனை காட்டுக்கு அனுப்புறாங்க. மணிகண்டனினுடைய வரவிற்காக காத்திருந்த தேவர்கள் அவரிடம் முறையிட்டாங்க. மணிகண்டனும் மக மகிஷியை வதம் செய்து தேவர்களை காப்பாற்றினார். சாபத்தால் அரக்கியாக இருந்த மகிஷி அழகிய பெண்ணாக மாறி மணிகண்டனை திருமணம் செய்து கொள்ள விரும்பினாங்க. ஆனா தான் பிரம்மச்சரியத்தை கடைபிடிக்கிறதாக கூறிய மணிகண்டன் சபரிமலையில தனக்கு அமைய கோவிலுக்கு அருகிலேயே மாளிகைபுரத்து அம்மனாக வீற்றிருந்து அருள் புரிய அருளினிருக்காரு. தேவர்கள் புலிகளாக மாறி வர புலி மீது பவனி வந்த மணிகண்டனிடம் ராணியும் அமைச்சரும் மன்னிப்பு கேட்டாங்க. பந்தள மன்னனாக மறுத்த மணிகண்டன் சுவாமி ஐயப்பனாக பதினெட்டு படிகள் அமைத்து தவ கோலத்துல காட்சி செய்ய துவங்கியிருக்காரு. ஐயப்ப பக்தர்கள் காவி, கருப்பு மற்றும் நீல நிற உடை அணிவாங்க. சபரிமலை செல்ல நினைக்கிறவங்க துளசி மணி மாலை மற்றும் ருத்ராட்ச மாலையை குருசாமி கையால் அணிந்து கொள்வாங்க. இந்த மாலை ஐம்பத்தி நான்கு நூற்றி எட்டு அப்படின்ற கணக்கில் அமைந்திருக்க வேண்டும். நாற்பத்தி ஒரு நாட்கள் கடுமையான விரதம் இருந்து இருமுடி கட்டி மலைக்கு போவாங்க. சபரிமலை யாத்திரையில முக்கியமானது இருமுடி கட்டுறதுங்க. ஐயப்ப பக்தர்கள் சுவாமிக்கு செலுத்துவதற்காக எடுத்து செல்லும் பச்சரிசி, நெய், தேங்காய் போன்றவற்றை ஒரு முடியாகவும் வழியில் தங்களுக்கான உணவை மற்றொரு முடியாகவும் கட்டி எடுத்து செல்வாங்க. இதனை பாவம் ஒரு முடி, புண்ணியம் ஒரு முடி அப்படின்னு சொல்லுவாங்க. சிவனின் அம்சமான தேங்காயில மகாவிஷ்ணுவின் அம்சமான நெய்யை நிரப்பி ஒரு முடியில் வைத்து பாவ புண்ணியங்களை சுமந்து சென்று இறைவனிடம் ஒப்படைக்க வேண்டும் என்பதே இதன் பொருள் அப்படின்னு சொல்லப்படுது. ஐயப்பன் கோவில்ல பதினெட்டு படிகளுக்கு மேல தத்துவமசி அப்படின்ற மகா வாக்கியம் எழுதப்பட்டிருக்கும். இதை தத்துவம் அசி அப்படின்னு பிரித்து படிக்க வேண்டும். நீ எதை தேடி வந்தாயோ அது உன்னிடமே உள்ளது அப்படிங்கிறது தான் இதனுடைய பொருள். ஐயப்பன் என்ற சொல்லுக்கு நான் உனக்குள் இருக்கிறேன் என்பது தான் பொருள். அனைத்து ஆன்மாவோடு கலந்துள்ள இறைவனை உணர்ந்து இறைநிலைக்கு மனிதன் உயர வேண்டும் அப்படின்ற மகா தத்துவத்தை உணர்த்துவது தான் ஐயப்ப விரதம் மற்றும் வழிபாட்டின் முக்கிய அம்சம் அப்படின்னு சொல்லலாம். நீண்ட நாட்கள் ஆனாலும் கெட்டு போகக்கூடாது என ஐயப்பனுக்காக பந்தள மன்னன் எடுத்து சென்ற அரவணை பாயாசம், உண்ணி அப்பம் போன்றவைகளை தற்போது வரைக்கும் சபரிமலையில பக்தர்களுக்கு பிரசாதமாக கொடுக்கப்பட்டு வந்துட்டுருக்கு. இதுல அரவணை பாயாசம் அப்படிங்கிறது பச்சரிசி, வெல்லம், நெய் சேர்த்து செய்யப்படுறதாகும். பக்தர்கள் இருமுடியில கொண்டு செல்லும் தேங்காயில இருக்கக்கூடிய நெய்யை ஐயப்பனுக்கு அபிஷேகம் செய்து ஐயனின் திருமேனி தீண்டிய நெய்யினை பிரசாதமாக பக்தர்களுக்கு தராங்க. இந்த நெய்யான ஒரு ஆண்டு ஆனாலும் கூட அதே நறுமணம் மாறாம கெட்டு போகாம இருக்குமா. இந்த நெய்யினை ஒரு மண்டலம் சாப்பிட்டால் தீராத நோய்கள் எல்லாம் தீரும் அப்படிங்கிறது நம்பிக்கை அப்படின்னு சொல்லலாம். தங்கம், வெள்ளி, வெண்கலம் போன்ற உலோகங்களால் செய்யப்பட்ட கவசத்தால் மூடப்பட்ட பதினெட்டு படிகள்லையும் பதினெட்டு தேவதைகள் அருள் செய்கிறாங்க. இந்த பதினெட்டு படிகளும் வாழ்க்கை மற்றும் பதினெட்டு வகையான குணங்களை குறிக்கிறதாகும். இவற்றில் தீயவற்றை நீக்கி நல்லவற்றை சேர வேண்டும் அப்படிங்கிறதே பதினெட்டு படிகளின் தத்துவம். பதினெட்டு படிகளில் ஏறும்போது, பதினெட்டு படிகளை கடந்த ஐயப்பனை தரிசிக்கும் போதும் என்ன வேண்டிக் கொள்கிறோமோ அது அப்படியே நடக்கும் அப்படிங்கிறது பக்தர்களின் நம்பிக்கை. பதினெட்டு படிகள் உணர்த்தக்கூடிய தத்துவம் அப்படிங்கிறது. முதல் படி பிறப்பு நிலையற்றது, இரண்டாம் படி சாங்கிய யோகம், மூன்றாம் படி கர்ம யோகம், நான்காம் படி ஞான யோகம், ஐந்தாம் படி சந்நியாசி யோகம், ஆறாம் படி தியான யோகம், ஏழாம் படி ஞான விஞ்ஞான யோகம், எட்டாம் படி அட்சர பிரம்ம யோகம், ஒன்பதாம் படி ராஜவித்யா ராஜகுக்யா யோகம், பத்தாம் படி விபூதி யோகம், பதினொன்றாம் படி விஸ்வரூப தரிசன யோகம், பன்னிரெண்டாம் படி பக்தி யோகம், பதிமூன்றாம் படி சேஷ்திர வியாபக யோகம், பதினான்காம் படி குணத்ரய வியாபக யோகம், பதினைந்தாம் படி புருஷோத்தம யோகம், பதினாறாம் படி தைவாசரஸ்வத வியாபக யோகம், பதினேழாம் படி ஸ்ரத்தாதர வியாபக யோகம், பதினெட்டாம் படி மோட்ச சந்நியாச யோகம். ஐயப்ப பக்தர்கள் ஒரு மண்டல கால விரத முறைகளை நெறியாகவும் முறையாகவும் கடைபிடித்து ஒவ்வொரு படிகள் மீது ஏற ஏற அவர்கள் தன் வாழ்வில் உயர்ந்து கொண்டே இருப்பாங்க அப்படிங்கிறதும் ஐதீகம். அதே மாதிரி ஒவ்வொரு ஆண்டும் மகர சங்கராந்தி அன்று பந்தள அரண்மனையிலிருந்து ஐயப்பனின் ஆபண ஆபரணங்களில் கொண்டு வரப்பட்டு சுவாமிக்கு அணிவிக்கப்படும். அப்படி நகைகள் அணிவிக்கப்பட்டு தீபாராதனை காட்டப்படும் போது பொன்னம்பலம் மேட்டில் ஜோதி வடிவமாக ஐயப்பன் காட்சி தருவார். இந்த மகர ஜோதியை காண்பது பாவங்கள் அனைத்தையும் போக்கக்கூடியது. ஐயப்ப வழிபாட்டில் பக்தர்கள் பெரும் பாக்கியமாக கருதுவது மகர ஜோதி தரிசனத்தை மட்டும்தான். கேரள மாநிலத்திற்கு உட்பட்ட பந்தள தேசத்தின் மன்னனின் மகனாக ஐயப்பன் வளர்ந்த காரணத்தால ஆரம்பத்துல சபரிமலை யாத்திரை அப்படிங்கிறது ஐயப்ப வழிபாடு என்பதும் கேரள மாநிலத்தவர்கள் மட்டுமே மேற்கொள்ளும் ஒரு வழிபாட்டு முறையாகவே இருந்தது. அறுபது ஆண்டுகளுக்கு முன் நவாப் ராஜமாணிக்கம் பிள்ளை என்பவர் ஸ்ரீ ஐயப்பன் என்ற தலைப்பில் ஐயப்பனின் வரலாற்றையும் வழிபாட்டு முறை பற்றியையும் நாடகமாக போட்டு கேரளாவை தாண்டி பிற மாநிலத்தவர்களும் ஐயப்பன் பற்றி தெரிந்து கொள்ள செய்திருக்கார். மற்ற கோவில்கள் போல சபரிமலை ஐயப்பன் கோவில் வருடம் முழுவதும் திறந்திருக்கப்படுறது கிடையாது. ஒவ்வொரு மா மலையாள மாதத்தின் கடைசி நாள் மாலை ஐந்து மணிக்கு கோவில் நடை திறக்கப்பட்டு மலையாள மாதத்தின் ஐந்தாவது நாளன்று நடை சாத்தப்படும். கார்த்திகை, மார்கழி, தை மாதங்களில் மண்டல மற்றும் மகர ஜோதி பூஜைக்காக கோவில் காலை நான்கு மணிக்கு சுப்பிரபாதத்துடன் திறக்கப்பட்டு இரவு பதினோரு மணிக்கு ஹரிவர சாசனம் பாடி நடை சாத்தப்படுது. இந்த நடை சாத்தப்பட்டதுக்கு பிறகு பார்த்தீங்க அப்படின்னா ஐயப்ப சுவாமி முழுவதும் பார்க்கும் பொழுது விபூதியால் முழுவதையும் அலங்கரிக்கப்பட்டு அவர் தியான கோலத்தில் அருள்பாலிக்கிறார். நடை சாத்தப்பட்டு உள்ளே இருக்கக்கூடிய ஐயப்ப சுவாமி தியான நிலையில் அமர்ந்து தன்னுடைய பக்தர்களுக்காக தியானம் மேற்கொள்கிறாரு அப்படின்னு சொல்லப்படுதுங்க. அது மட்டும் இல்லாமல் நடை சாத்தப்பட்டிருக்கக்கூடிய அனைத்து நாட்கள்லையும் பார்த்தீங்க அப்படின்னா கோடான கோடி தேவர்களும் மகா ரிஷிகளும் முனிவர்களும் வந்து தினம் தினம் வந்து ஐயப்பனை வந்து தரிசனம் செய்வதாகவும் வழிபாடுகளை மேற்கொள்வதாகவும் இன்றளவும் உணரப்பட்டும் வந்துட்டுருக்கு. இன்றளவும் பார்த்தீங்க அப்படின்னா ஐயப்ப சுவாமி நடை சாத்தப்பட்டதுக்கு பிறகும் மகரிஷிகள், தெய்வர்கள், முனிவர்கள் அப்படின்னு அவருக்கு தீப ஆதாரணை காண்பித்து அவர் அவரை வந்து வழிபாட்டு வழிபாடு செய்யறாங்க அப்படின்னு இன்றளவும் நம்பப்படுகிறது அப்படின்னு சொல்லப்படுதுங்க. இது இன்றளவும் பார்த்தீங்கன்னா நடந்து கொண்டு இருக்கிறது அப்படின்னும் வேத சாஸ்திரங்கள்லையும் கூறப்பட்டு வருகிறது அப்படிங்கிறது மறுக்கப்படாத ஒரு உண்மை அப்படின்னு கூட சொல்லலாம்.